அவர் செய்யறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இப்போ என்ன இறங்குறது, இறங்குமையா இறங்குமையா என்னன்னு அர்த்தம். அப்படி இல்லை பாருங்க. அது என்ன காண்பிக்கிறதுன்னு சொன்னால், what it betrays is an ignorance of what has already happened. That redemption is already a reality. மீட்பு இனிமே தான் வரப்போகுதுன்னு சொன்னால் இப்போ நான் இறங்குமையான்னு சொல்லிட்டு இருக்கலாம். எனக்கு விடுதலை இனிமே தான் வரப்போகுதுன்னா ஆண்டவரே என்னை காப்பாற்றணும்னு நான் சொல்லிட்டு இருக்கலாம். எனக்கு இனிமே தான் அவர் வந்து ஏதாவது செய்ய வேணும்னு சொன்னால் நான் ஆண்டவரத்தில் இன்னைக்கு கெஞ்சி கொண்டிருக்கலாம். அவர் செய்கிறதெல்லாம் செய்து விட்டார். இருளின் அதிகாரத்திலிருந்து என்னை விடுதலையாக்கி, எல்லாரும் சொல்லுங்க, விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தி, டிரான்ஸ்லேட்டட், அங்கிருந்து இங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வந்துட்டார். என்னை அங்கிருந்து இங்கே தூக்கி கொண்டு வந்து இங்கே விட்டுட்டார். ஒரு புது ராஜ்யத்துக்குள்ளே விட்டுருக்கிறாரு. அது ஏற்கனவே நடந்து முடிந்தது. நம்ம என்ன பண்றோம்னா எல்லாத்தையும் தூக்கி கடந்த காலத்தில் போட்டுறோம். கிறிஸ்தவங்களை பாருங்க, எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் அது ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்க, அது ஈசாக்குக்கு கொடுத்தது, அது யாக்கோபுக்கு கொடுத்தது அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி கடந்த காலத்தில் தூக்கி எறிஞ்சிருவாங்க. இந்த பாதி பைபிளில் பாதியாக பிரித்து இந்த கடந்த காலத்தில் தூக்கி, அப்புறம் இப்படி சொல்லியிருக்கேன்னா அது இரண்டாம் வருகைக்கு அப்புறம், அது வந்து நீ பரலோகம் போன பிறகு. அப்போ எனக்கு என்னதான்யா இப்போ கெஞ்சிக்கிட்டே கடை நீ, இப்போ ஒன்றும் கிடையாது. எல்லாம் கடந்த காலத்தில், இன்னும் மிச்சம் மீதி இருக்கிறது எல்லாம் எதிர்காலத்தில். அப்போ இப்போ என்னதாங்க இருக்குதுன்னா இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ நீ கண்ணீர் விட்டு மன்றாடிக்கிட்டே கெட, ஒன்றும் கிடையாது. இதுதான் கிறிஸ்தவ போதனையா இருக்கு சில நேரத்தில் பாருங்க. அதுதான் வருந்தத்தக்க ஒரு காரியம். மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. இப்ப எனக்கு உண்டாயிருக்கிறது என்ன? இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை என்னுடையது. பிசாசின் அதிகாரத்திலிருந்து முற்றிலுமாய் நான் விடுவிக்கப்பட்டேன். பிசாசு என்னை தொட அதிகாரம் கிடையாது. நான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக இருக்கிறேன். சட்டப்படி அவன் என்னை தொட முடியாது. எனக்கு உள்ளதை அவன் தொட முடியாது. எனக்கு சொந்தமானதன் மேல அவன் கை வைக்க முடியாது. பல வருஷத்துக்கு முன்னால ஓரல் ராபர்ட்ஸ்ங்கிறவர் இப்படி ஜெபம் பண்ணுவார் பாருங்க. பிசாசே, என்னுடைய சரீரத்திலிருந்து உன்னுடைய கையை எடுத்து போடு, என்னுடைய பணத்திலிருந்து உன்னுடைய கையை எடுத்து போடு. ஏன்னா அந்த திருடன் எப்போ பார்த்தாலும் நோண்டிட்டு இருக்கிறான். கொஞ்சம் அப்படி திறனா டிராயரை திறந்து எடுக்கிற வேண்டியது. அந்த பக்கம் போயிட்டா ஏதாவது போட்டு திறக்கலாமான்னு பார்க்குறான். காசை கொஞ்சம் எடுத்துடலாமா, கொள்ளை அடிக்கலாமா, சரீரத்தை தொடலாமா, சுகத்தை கெடுக்கலாமா, ஏதாவது ஒன்று பண்ணலாமா. திருடி கொள்ளை அடித்து கொல்றதே தான் இவனுடைய வேலை. அதனால சொல்கிறாரு, பிசாசே உடைய கரத்தை எடுத்து போடு. நான் முத முதல்ல போய் அப்போ தான் பைபிள் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். இது ப்ரோக்ராமை டெலிவிஷனில் பார்ப்பேன். எப்போ பார்த்தாலும் இப்படி ஜெபம் பண்ணுவார். Devil, I command you to take your hands off. நான் நினைப்பேன், என்ன புது விதமான ஜெபமாக இருக்குது. எனக்கு வெறும் மன்றாடுற ஜெபம் தான் தெரியும், கெஞ்சுற ஜெபம் தான் தெரியும். ஆண்டவரே காப்பாற்றும், கண்ணீரோட கேட்கிற ஆண்டவரே இன்றைக்காவது வரமாட்டீரோ? மூணு மாசமா கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
இப்படி தான் பண்ணீங்க எனக்கு ஞாபகம். இவர் வந்து வித்தியாசமாக சொல்கிறாரு, கையை எடுத்து போடு. நான் சொல்கிற மரியாதையாக உன் கையை எடுங்கிறார். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன், என்ன பண்ணுறாரு. கையை எடுத்து போடணும், அப்படியே கையை காமிப்பார். அவர் எடுத்து போடுன்னு சொன்ன உடனே பிசாசு ஓடிட்டான்றது மாதிரி இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி ஒரு அதிகாரத்தோடு கட்டளை இடுறார் பாருங்க. ஏன்னு சொன்னால் ஒரு காரியத்தை புரிந்து கொண்டார். நான் எவைகளை கட்டுகிறேன் அவைகள் பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. அங்க கர்த்தர் ஒரு சட்டத்தை இயற்றி பிசாசுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை என்று மீட்பின் மூலமாய் சொல்லிவிட்டபடினாலே நான் அந்த சட்டத்தை அமல்படுத்துகிற வேலையில இருக்கிறேன். நீங்க அவர் சொல்லிட்டாரு அவனுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி, அந்த சட்டத்தை இன்றைக்கு நிஜமாய் நான் ஏற்றுக்கொண்டு அது உண்மை என்பதை அங்கீகரித்து என்னுடைய வாழ்க்கையிலே அந்த சட்டத்தை அமல்படுத்துகிறேன், என்ஃபோர்ஸ் பண்றாரு. அப்ப நம்முடைய ஜெபங்கள்லாம் எப்படிப்பட்ட ஜெபங்கள்? என்ஃபோர்ஸ் பண்ணுகிற ஜெபங்கள். தேவன் இயற்றிய சட்டத்தை கொண்டு என்னுடைய வாழ்க்கையிலே காரியங்களை நடப்பிக்கிற ஜெபங்கள். இருக்கீங்களா? அப்ப மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. சிலருக்கு வந்து மோட்சம் போன பிறகுதான் மீட்பு உண்டாகுதான். இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தின் வழியாக வந்ததெல்லாம் வந்து கிறிஸ்தவ வாழ்க்கைன்றுவாங்க. கானான் தேசத்தில் நுழையிறதுலாம் என்னன்னு கேட்டால் அது வந்து நமக்கு பரலோகம் போகிறது. நம்முடைய கானான் தேசம் எப்போங்கன்னு கேட்டால் பரலோகம். அப்போ இங்கே என்னதாங்க, இங்கே வனாந்திரம். ஆனால் இவங்க சொல்கிற வனாந்திரம் அளவுக்கு கூட இங்கே இல்லை. பைபிளில் சொல்லியிருக்கிற வனாந்திர அளவுக்கு கூட இங்கே இல்லை பாருங்க. இவங்க சொல்கிற வனாந்திரம் வேற. இது வந்து இவங்களுடைய வனாந்திரம், இவங்களா உண்டாக்குன வனாந்திரம், இவங்களை கற்பனை பண்ணி கொண்ட வனாந்திரம். இந்த வனாந்திரத்தில் தரித்திரம் இருந்ததா? இந்த வனாந்திரத்தில் சுகவீனம் இருந்ததா? இந்த வனாந்திரத்தில் தோல்வி இருந்ததா? பாருங்க, அந்த வனாந்திரத்தில் என்னதான் இருந்தது? அவளுடைய பாதரட்சை கூட பழசாகலை, வஸ்திரம் கூட பழசாகலை, அவள் ஒரு நாளும் சாப்பாட்டுக்கு ஏங்கினது கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு வனாந்திரம். இன்னைக்கு இவங்க வனாந்திரம் சொல்றது வேற வனாந்திரங்க. இவங்க உண்டாக்குன வனாந்திரம் இது, தங்களுடைய கற்பனையினாலே உண்டாக்குன வனாந்திரம். நான் சொல்லுகிறேன், பாலும் தேனும் ஓடுகிற தேசம் நாம் செத்த பிறகு வர்றதல்ல. இப்பொழுதே பாலும் தேனும் ஓடுகிற தேசம் மீட்பின் மூலமா எனக்கு உண்டாயிருக்கிறது.